Hi friends, happy new year to all. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை அன்புடன் வரவேற்கலாம். அதே நேரத்தில் இந்த ஆண்டில் குழந்தை பேருக்காக முயற்சி செய்கின்ற அனைத்து பெண்களுக்கும் விரைவிலேயே குழந்தை பாக்கியம், தாய்மை பாக்கியம் வந்து கிடைக்கணும். அது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய பிரார்த்தனை, அதனுடைய எதிர்பார்ப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக விரைவிலேயே பூர்த்தி ஆகிடும். சரிங்க, இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நான் ஒரு கமெண்ட் வந்து பார்த்தேன். அந்த கமெண்ட்காக தான் மெயினாக அந்த வீடியோ போடணுமே நான் ஒரு முடிவெடுத்தேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ரொம்ப குண்டாக இருக்கிறேன் சிஸ்டர், எனக்கு அதனால எனக்கு கரு தங்க மாட்டேங்குதான்னு எனக்கு தெரியலை, என்ன செய்தால் எனக்கு கருத்தரிக்கும்? என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்டில் எல்லாருமே என்னை குண்டாக இருக்கிறனால தான் குழந்த பிறக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி என்னை சொல்கிறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. நீங்கள் இப்போ ரீசெண்டாக வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, எனக்கு அதுவே பெரிய கவலையாக இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் நீங்கள் என்னன்னு அதற்கு ஒரு பதிலாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இந்த வீடியோ தான் அது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. என்ன பண்ணால் நாம் விரைவில் கருபாகியம் அடையலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக தாய்மை அடைவதற்கு குண்டாக இருப்பது, ஒல்லியாக இருப்பது, உடல் வாகை பொறுத்தது வந்து கிடையாது. உள்ளே இருக்கிற ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பெண்களின் கர்ப்பப்பையின் சத்தை பொறுத்தது. கர்ப்பப்பை வலுவாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிறது என்னோடய கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லை வீக்காக இருக்குது அப்படிங்கிறது? பொதுவாக கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மென்ஸ்ட்ரல் டேட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மாதம் மாதம் வருகின்ற மென்சஸ் முப்பது நாட்கள் அல்லது முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை, அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரையும் வரலாம் பீரியட்ஸு, அது பிரச்சனையே கிடையாது. அதற்கு மேலே நாற்பது நாளைக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இப்படித்தான் ஆகிறேன் அப்படின்னா தான் கண்டிப்பாக யூட்ரஸில் ப்ராப்ளம் இருக்குது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்ம கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, அதே நேரத்தில் விரைவிலேயே எப்படி கரு தங்க வைப்பது, அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது, இது எல்லா வகையான நம்ம பெண்களும் வந்து பண்ணலாம். குண்டாக இருக்கிறவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க யாருனாலும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு fertility massage பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மசாஜ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமையே இருக்கலாம். நான் அவங்களுக்கான தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். எந்த எண்ணெங்க வந்து எடுக்கிறது? fertility massage அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கடுகு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் தாங்க சொல்கிறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஆயில்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் சொல்கிற இந்த ரெண்டு ஆயில் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒன்று கேஸ்டர் ஆயில், இன்னொன்று பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய். இந்த மூன்று எண்ணெயில் எந்த எண்ணெய் வேணாலும் இந்த மசாஜுக்கு வந்து பயன்படுத்தலாம். எதற்காக இந்த பர்டிகுலர் இந்த மூணு ஆயில் மட்டும் அப்படின்னா, இது உடம்பை வந்து குளிர்ச்சியை வந்து வச்சுக்கக்கூடியது. எதற்காக இதை நம்ம பயன்படுத்த வேண்டும்? அடி வயிற்றில் பெண்கள் அதிக நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை பார்க்கும் பெண்களாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை ஃபெர்டிலிட்டி ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுறது? நம்ம கர்ப்பப்பையின் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு இந்த மூன்று எண்ணெயில் ஏதானும் ஒரு எண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. எப்போ பயன்படுத்துவது, எந்த முறையில் பயன்படுத்துவது? அதிகாலை குளித்து முடித்த பிறகு எப்படி? நீங்கள் குளிக்க போகும் முன் வந்து பயன்படுத்துங்க. ஒரு கரண்டி அளவு உங்கள் உள்ளங்கை கொள்கிற அளவுக்கு, ஒவ்வொரு பெண் உள்ளங்கையை பொறுத்தது எண்ணெய் பிடிக்கின்ற அளவு. அதை எடுத்து வயிற்றை நல்லா சர்க்கிள் மோஷனில் ஃபைவ் டைம்ஸு, ரிவர்ஸில் ஆன்டி ஆன்டி கிளாக் வைஸு இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸு, ரிவர்ஸில் ஃபைவ் டைம்ஸு பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. இது பண்ணுறப்ப எல்லாமே ஓப்பன் ஏராக தான் இருக்கணும். அதாவது வயிறு வந்து திறந்த வெளியாக இருக்க வேண்டும். நம்ம ட்ரெஸ் போட்டு இல்லை துண்டு போட்டு எதையுமே வந்து கவர் பண்ண வேண்டாம். இப்படி நம்ம ஃபுல்லாக மசாஜ் போட்டு பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, அது உள்ளே இருக்கின்ற தசைகளை வந்து அது டைட்டாக இருக்கிற நம்ம தசைகள் எல்லாமே லூசனிங் பண்ண கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நம்மளுடைய கர்ப்பத்தின் வேகத்தினை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம என்ன பண்ணால் விரைவிலேயே கருத்தரிக்கலாம். நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸோட இந்த மசாஜையும் சேர்த்து ஃபாலோ பண்ணணும். முதல் நம்ம பார்க்கக்கூடியது மீன்க. மீன் வகைகளை, அதிலும் குழம்பில் போற்ற மீனை வந்து அதிக முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு குறைந்தது ஒரு நாட்களாவது மீன் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது சுண்டல். கருப்பு நிறம் மற்றும் சாரி ப்ரௌன் கலர் அல்லது ஒயிட் கலர், இந்த ரெண்டு நிறத்தில் எந்த நிறமாக இருந்தாலும் அந்த சுண்டலை எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடியது தண்ணீர். தண்ணீரை எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஹைட்ரேஷனாக இருக்கும் உடம்பு. வாட்டர் சப்ளை, ஆக்சிஜன் சப்ளை வந்து உடம்புக்கு அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது அது இரத்த ஓட்டத்தை அதிகரிப்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வாழைப்பழம். செவ்வாழைப்பழம் அல்லது உங்களுக்கு எந்த பக்கத்தில் என்ன வாழைப்பழம் கிடைச்சாலும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாழைப்பழத்தில் எக்கச்சக்க வந்து புரோட்டீன்கள் மற்றும் விட்டமின்கள் இருப்பதனால் இது ப்ரெக்னன்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அடுத்து லாஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது தேங்காய் சில்கள். தேங்காய் சில்கள்லாம் என்ன பண்ணுறது, இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னா, காலை உணவை வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் டைமாக வச்சுருப்போம். அந்த நேரத்தில் அந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு நாலு தேங்காய் சில் பற்களாக எடுத்து அதை கடித்து சாப்பிட வேண்டும்.
தேங்காய் சில்லில் நாம் பச்சையாக எடுத்து சாப்பிடும்போது அதில் இருக்கின்ற புரதங்கள், முக்கியமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், கருமுட்டை வளர்ச்சிக்கே உரித்தான சத்து அதில் நிரம்பி இருப்பதால் அது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு, கருவை தக்க வைப்பதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். இது ஐந்து உணவுப் பொருட்களுடன் இப்போ நம்ம பார்த்த இந்த மசாஜ், கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய் அல்லது ஜிஞ்சலி ஆயில், நல்லெண்ணெய், இந்த மூன்று எண்ணெயில் ஏதேனும் ஒரு எண்ணெயை மட்டும் பயன்படுத்தினால் போதுமானது. ஏன்னா ஒரு சிலர் உடல் வாகை பொறுத்தது. ஒரு சிலருக்கு அடிக்கடி எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல் வந்து இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க விளக்கெண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. எனக்கு ரொம்ப ரேராக தான் சிஸ்டர் இருக்கும் அப்படின்னா நல்லெண்ணெய் அல்லது கடுகெண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. விரைவிலே கரு தங்குவதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு முடிந்தவரை உங்களுக்காக நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு நான் காமனாக ஒரு விஷயம் வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த வீடியோ கேட்ட நம்ம ஃப்ரெண்டுக்காக மட்டும் இல்லை, இது காமனாக எல்லா பெண்களுக்கான நான் சொல்கிறது. ஒருத்தர் நம்மளை சொல்கிறாங்க, என்னால் உன்னால் தான் குழந்தை இல்லை, உன்னால் வீட்டுக்கு வந்து வாரிசு இல்லை, ஒன்னால் ஒன்னால் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த வார்த்தை நமக்கு மன கசப்பை உண்டாக்கி தூக்கமின்மையை வந்து ஏற்படுத்துது. இப்போ நமக்கு நிறையா வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இப்போ உங்களுக்கு கரு தரிப்பது பிரச்சனை இருக்கா? ஆமாம், உங்கள் ப்ரெக்னென்சியில் தாமதம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அழுகக்கூடாது, புலம்பக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நீங்களும் உங்கள் கணவரும் இணைந்து போங்க. ரெண்டு பேருமே டெஸ்ட் எடுங்க. ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்கா, இல்லை கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருக்கா, இல்லை யூட்ரஸில் ஏதேனும் அடைப்பு இருக்குதா, இந்த மாதிரி யூட்ரஸ் திக்னஸ் குறைவாக இருக்கா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைனால தான் உங்களுடைய கரு வந்து ஒரு தரிப்பதில் வந்து தாமதம் இருக்குதுங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பரிசோதனை செய்யுங்க. அதன் பிறகு எதற்கு எது எந்த வழியில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த வழியை நோக்கி ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக விரைவிலேயே கர்ப்பம் தரிக்கலாம். ஸோ யாரும் வந்து கவலைப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. ஏன்னா நம்ம கண்ணீர் ரொம்பவே வலிமையானது. Thanks for வாட்சிங்.